காட்டுல பல விலங்குகள் இருக்கலாம், ஆனா ராஜா அப்படின்னு பார்த்தா அது சிங்கம் மட்டும்தான். அதே மாதிரி தான் nonvegல நிறைய வெரைட்டி இருக்கலாம், ஆனா அதுல ராஜா அப்படின்னா அது mutton மட்டும்தான். அதுலயும் mutton chukka இந்த மாதிரி Cookerla செஞ்சு பாருங்க, வேற லெவலா இருக்கும். அதுக்கு முதல்ல masala தான் ரெடி பண்ண போறோம். மசாலாவை ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போறோம். ஸோ ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஸ்பூன் கசகசா, மூணு சின்ன துண்டு பட்டை. இதை போட்டு நல்லா வாசம் வர அளவு வறுத்துருங்க. அதுக்கப்புறமா கடைசியா மிளகு, நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்திருக்கேன். ஏன்னா mutton சுக்காவுக்கு மிளகு காரம் மட்டும்தான். அப்புறமா ரெண்டு சின்ன பட்டை வத்தல் இதை போட்டு நல்லா வறுத்துட்டு இறக்க போகையில கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டு பவுடரா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ Cookerla எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற mutton, இது வந்து அரை கிலோ mutton, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்ச masala அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. mutton செய்யும்போது எப்பவுமே உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி உப்பு அதிகமாகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. இந்த masala எல்லாமே மட்டன்ல வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு குக்கரை மூடி விசில் விட்டுறலாம். மேக்சிமம் அஞ்சுல இருந்து ஆறு விசில் வந்து தேவைப்படும். அப்பதான் நல்லா mutton வேகும். நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. விசில் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி mutton நல்லா வெந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஹை ஃப்ளேம்ல கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி எல்லாமே வத்தி நல்லா சுருண்டு வந்து வரும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்ப நம்ம தாளிப்பு போட்டுடலாம். வடசட்டியில எண்ணெய் விட்டு ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் அதை வந்து நீள நீளமா கட் பண்ணிருக்கேன். அது கூடவே ரெண்டு பட்டை வத்த கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனா ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற mutton கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. லாஸ்டா கொஞ்சம் தாராளமாவே வந்து மல்லி இலையை தூவிட்டீங்க அப்படின்னா சூப்பரான mutton chukka ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாம். வேற எக்ஸ்ட்ரா masala நீங்க எதுவுமே போட வேணாம். இது மட்டும் போட்டீங்கனாலே ரொம்ப டேஸ்டா இருக்கும். சுட சுட சாதத்தை போட்டு இந்த mutton சுக்காவை போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். மதியம் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்ல, நைட்டு ஒரு முட்டையை உடைச்சு ஊத்தி அதுல இந்த mutton சுக்காவை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஊத்தாப்பம் மாதிரி ஒரு தோசையை ஊத்தி அதுல இந்த முட்டையை மேல ஊத்தி நல்லா செவக்க விட்டு எடுத்தீங்கன்னா tasty கறி தோசையும் ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் கறி தோசை சாப்பிட்றதுக்கு கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க, உங்ககிட்ட தான் வருவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.